அவர்களோடு இணைந்து நம்முடைய மத்தியில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் குத்து விளக்கு ஏற்றுவார்கள்.
1000 crores மதிப்பீடுல வந்து Government of Tamil Nadu has announced. So பேசிக்காவே நம்ம எஜுகேஷன்லேயும் சரி, அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்டு வரோம் ட்ரைபல் செக்ஷன்ஸ்க்கு, அண்ட் இன்சென்டிவ்ஸ் கொடுத்துட்டு வரோம். பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்களாகிய ரோட்ஸ், ஹவுசஸ் இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். But there is still a long way to go. இன்னும் நிறைய நம்ம செஞ்சுட்டே வரணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய உன்னதமான நோக்கமாக இருக்கிறது. So this convention will go a long way in doing achieving the same. So I wish all the participants, அனைவரும் பிரைட்டா இருக்கீங்க. So thank you. You have come in huge numbers to attend this convention. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி I would like to congratulate and thank you all. So please நல்லா இதை யூட்டிலைஸ் பண்ணுங்க. இந்த ஒரு ஸ்பேஸை, இந்த ஒரு பப்ளிக் ஸ்பேஸை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி நிறைய ஐடியாஸ் சேர்ன் அவுட் பண்ணுங்க. இந்த கன்வென்ஷன்ல இருந்து வர ஐடியாஸ் வந்துட்டு போத் பாலிசி மேக்கர்ஸுக்கும் பாலிசி இம்ப்ளிமெண்டேஷன் ஏஜென்சிஸ்க்கும் ஒரு நல்ல கைடிங் ஃபேக்டரா இருக்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம். நன்றி. Thank you.
Thank you, sir. கொடுப்பார்கள். I request our respected Hansi Soni Pillai from Commonwealth, South Korea, to deliver his guest lecture now.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உன்னதமான தருணத்தின் தலைவர், கிங்ஸ் மெடிக்கல் அகாடமியுடைய நிறுவன தலைவர், சாதனை தமிழனாக உலகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தனி மனித சாதனையாக இதுவரையிலும் இந்திய திருநாட்டில் 10,000 மருத்துவர்களை உருவாக்கி தந்து 10,000க்கும் மேற்பட்ட மருத்துவர்களை இன்றும் படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பெருமைக்கும் பாராட்டுக்குரிய இப்பாசத்திற்குரிய அண்ணன் டேவிட் கே பிள்ளை அவர்களே,
ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழித்திட வேண்டும் என்று பாரதி சொன்னான். நீங்க எல்லாரும் சேர்ந்து தனி ஒருவனுக்கு கல்வி, உடை, மருத்துவம் இது எல்லாம் இல்லைன்னு சொன்னா நாங்க அழிக்க போறோம். நீங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, அந்த சேவை நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. உணவு மட்டும் இல்லை, இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க பொது சேவை பண்ணிட்டு இருக்கிறதுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இதை என்னோடு மாத்திரம் நிப்பாட்டாம பல பேருக்கு இந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். உங்க மூலமா நிறைய இந்த காரியத்தை செய்யணும்னு எதிர்பார்க்கிறேன். நீங்க ட்ரைபல் குழந்தைகளோட நீங்க அந்த குடும்பங்களை மேல் உயர்த்துறதுக்கு பெரும்பாலும் பட்டுட்டு இருக்கிறதுனால அதுல இந்த வருஷம் ஒரு 50 குழந்தைங்களை நான் தத்தெடுத்து அவங்கள ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு ஸ்கீமை நான் உருவாக்குறேன். உங்ககிட்ட அந்த மாதிரி குழந்தைங்க இருக்குன்னு சொன்னா இந்த டிசம்பர்ல அந்த ஸ்தாபனம் ஓசூர்ல ரெடியா இருக்கும். ஓசூர்ல ஏற்கனவே ஒரு ஆர்ஃபனேஜ், ஒரு ஓல்டேஜ் ஹோமு, ஒரு ஹாஸ்பிட்டல் ஃப்ரீ சர்வீஸ்க்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற ஸ்தாபனம் தான். இது இன்னும் நல்லா பண்ணணுங்கிறதுக்காக ஒரு 50 குழந்தைங்களை எடுத்து அது உலகத்துல சிறந்த வெற்றியாளர்களா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட இந்த குழந்தைங்க உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னா கிரைட்டீரியா வந்துட்டு மிகவும் வறுமையில இருந்திருக்கணும், படிக்கணுங்கிற ஆர்வம் அதை நாம கிரியேட் பண்ணிக்கலாம். எங்கெங்க இருக்குதோ அதை நீங்க எங்களுக்கு எடுத்து சொல்லுவீங்கன்னு சொன்னா அதை நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம். இருதயசாமி சாருக்கு வந்துட்டு இந்த ஹோம்ஒர்க்கை கொடுத்து இந்த வருஷம் வந்துட்டு ஒரு 50 குழந்தைங்களை, இது நான் பிராக்டிக்கலா, இது என்னுடைய ஆசை இப்ப இல்ல.
Well. So the platform is totally cost efficient, time efficient, and energy efficient as well. You can have automated.